Good morning. நம்ம மரபுத்தொடர் சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் கொட்டி கொடுத்தல் வரையும் பார்த்துருப்போம். இப்போ கொட்டை போடுதல் அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து என்னால் வீடியோஸ் எதுவும் போஸ்ட் பண்ண முடியல. எனக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு ஒர்க்கு. ஸோ அதனால் வீடியோ போடுற அளவுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. நிறைய பேர் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வீடியோக்கு வெயிட் பண்ண வச்சதுக்கு சாரி. மறுபடியும் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ கொட்டை போடுதல் அப்படின்றதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பழமொழி நானூறில் இருபத்தி ஏழு பழமொழி இருக்கு இல்லையா, அதோட shortcuts வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. ஸோ நான் அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இயர் ஷார்ட்கட் வந்து சோஷியல் புக்கில் இருக்கிறது, டென்த்து சோஷியல் புக்கில் இருக்கிறது போட்டிருந்தேன். அது வந்து நிறைய பேர் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், போடுறேன். ஓகே, இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். கொட்டை போடுதல். கொட்டை போடுறது. இப்போது நான் வந்து பழம் தின்னு கொட்டை போட்டோம்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. பழம் தின்னு கொட்டை போட்டோன்னா என்ன, அதில் வந்து எனக்கு நான் எக்ஸ்பர்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்போது தொழில் முதலியவற்றில் பழக்கப்படுறது. தொழிலில் ரொம்ப அந்த தொழிலே வந்து அவங்களுக்கு அத்துப்படியாக ஆகிட்ருக்கும். அதுதான் வந்து கொட்டை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அது அடுத்தது விதை போடுறது. கொட்டைனாலே விதை தானே, அப்போ கொட்டை போடுதல்னா விதை விதைத்தல். அடுத்தது கொண்டான் கொடுத்தான். கொண்டான் கொடுத்தான் அப்படின்னா பொண்ணை கொடுத்து அதாவது பையனை வந்து எடுத்துக்கிறது, அந்த மாதிரி. கொண்டான் கொடுத்தான் அப்படின்னா சம்மந்தம் பண்ணிக்கிறவங்க. இந்த கொண்டான் கொடுத்தான் அடுத்து கூட இன்னொன்று கூட வரும். இதோ கொள்வனை கொடுப்பனை அப்படின்றது, அதுவுமே வந்து பெண்ணை கொடுத்து பெண்ணை வாங்குற திருமண தொடர்பு தான் சொல்கிறாங்க. கொள்வனை கொடுப்பனையும் இந்த கொண்டான் கொடுத்தானுமே வந்து சேம் மீனிங் தான், சம்மந்தம் பண்ணிக்கிறவங்க. அடுத்து கொண்டு செலுத்துதல். கொண்டு செலுத்தல் அப்படின்றது, கொண்டு செலுத்தல்னா இறுதி வரை நடத்துதல், இறுதி வரை நடத்துதல், கொடுக்கல் வாங்கல் செய்தல். இதை நம்ம ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா இது வந்து இப்போ வரையும் நல்லா தான் போயிட்டுருக்கு, இது வந்து அப்படியே கடைசி வரையும் வந்து கொண்டு போயிடணும், அதாவது லாஸ்ட் வரையும் இதே மாதிரி நல்லபடியாக வந்து கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதான் கொண்டு செலுத்தல் அப்படின்னா இறுதி வரையும் வந்து நடத்துறது, அதாவது கடைசி வரையும் அதே மாதிரி கொண்டு போகணும் அப்படின்றது. அடுத்து பாருங்கள், கொண்டு. கொண்டு அப்படின்னா என்ன, நம்ம வாங்கிக்கிறது. கொண்டுனா வாங்கிக்கிறது, செலுத்தல் அப்படின்னா கொடுக்கறது. கொண்டுனா வாங்கிக்கிறது, செலுத்தல்னா கொடுக்கறது. அதான் கொடுக்கல் வாங்கல் செய்தல், கொடுக்கல் வாங்கல் செய்தல். ஓகே, அடுத்தது குத்தும் குறையுமாய். குத்தும் குறையுமாய் அப்படின்னா அதுலேயே வந்துடுச்சு குறை அப்படின்னு வந்துருச்சா, அதே அரை குறையாய், அரை குறையாய். அடுத்து கொம்மை கொட்டுதல். இந்த கொம்மை கொட்டுதல் பாருங்க, கொம்மை அப்படின்ட்டு இருக்கா, கொம்மைன்றதை நம்ம வேற வார்த்தையாக மாற்றிக்கலாம், பொம்மைன்னு மாற்றிக்கலாமா? கொம்மைன்றதை பொம்மைன்னு மாற்றிக்கலாம். இந்த விஜய் டிவியில் ரியாலிட்டி ஷோஸ்லாம் போடுவாங்க. இப்போது சூப்பர் சிங்கர் அதெல்லாம் வந்துச்சுன்னா நல்லா பாடியிருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அப்படியே மேலேருந்து இந்த டெடி பேர் கொட்டுற மாதிரி, அப்புறம் வந்து இந்த ஸ்டார்ஸ் கொட்டுற மாதிரி, அழகழகாக அந்த பேப்பர்ஸ்லாம் வந்து கொட்டுற மாதிரி காட்டுவாங்க இல்லையா. அப்போது பொம்மை கொட்டுது அப்படின்ற மாதிரி. அப்போது பொம்மை கொட்டுதல் அப்படின்னா பொம்மை கொட்டுறது எதுக்காக அவங்க பண்ணுறாங்க, என்கரேஜ் பண்ணுறதுக்காக தானே பண்ணுறாங்க. ஸோ தட்டி அழைத்தல், முதுகை தட்டி கொடுத்தல். தட்டி அழைத்தல், முதுகை தட்டி கொடுத்தல். அதான் என்கரேஜ் பண்ணுறதுனா தட்டி கொடுக்கறது. அடுத்தது கொழுக்கொம்பு. கொழுக்கொம்பு அப்படின்னா பற்றுக்கோடு. கொழுக்கொம்புனா பற்றுக்கோடு. கொள்முதல். இப்போது கொள்முதல் அப்படின்னா வாங்கின விலை, வாங்கின விலை, விற்ற விலை, இப்படி எல்லாமே ஆப்ஷன் வைக்கலாம் இல்லையா? விற்ற விலை வா விற்ற விலைன்றதும் நமக்கு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொள்முதல் பண்ணுறதுன்றது ஜென்ரலான வேர்டு தான். இருந்தாலும் இந்த கொள் அப்படின்றது பாருங்கள், நம்ம கொள் அப்படின்னா வந்து எடுத்துக்கொள் அப்படின்ற மாதிரி வரும் இல்லையா? எடுத்துக்கொள்னா நம்ம வாங்குறது, அப்போது வாங்கின விலை. அடுத்து கொள்வனை கொடுப்பனை. கொள்வனை கொடுப்பனைனா பெண்ணை கொடுத்து பெண்ணை வாங்கும் திருமண தொடர்பு. கொள்வனை கொடுப்பனை. கொல்லா கொள்ளை. கொல்லா கொள்ளை அப்படின்னா இப்போ கொள்ளை, கொள்ளை அடிக்கிறது சொல்கிறது. கொள்ளை அடிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக ஒரு சவரனோ ரெண்டு சவரனோ எடுக்கிறத கொள்ளை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? திருடிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு ஐம்பது சவரன் எடுத்துட்டாங்க, எண்பது சவரன் எடுத்துட்டாங்க அப்படின்றத அதை தான் வந்து எப்படி சொல்லுவாங்க? கொள்ளை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கொள்ளை அடிக்கிறதுனாலே ஒரு பல்காக வந்து எடுக்கிறது பேர் தான் வந்து கொள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மிகுதி. கொல்லா கொள்ளைனா மிகுதி. அடுத்து கொல்லா கொல்லி. இங்கே கொல்லா கொல்லின்னு சொல்கிறாங்களா, கொல்லி வச்சுருக்கோம். கொல்லினா என்ன? இப்போ வந்து ஒரு கட்டையில் எரியறது. இப்போது அடுப்பு வைக்கிறாங்க இல்லையா, நம்ம வந்து விறகடுப்பு வச்சுக்கலாம். அடுப்பு வைக்கிறதுல கொல்லி வந்து வ உள்ளே தள்ளுறாங்க அப்படின்னா இப்போது இந்த கொல்லி அப்படின்றதுக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் பார்க்குறோம்? அடுப்பில் வந்து அந்த கட்டையை வைக்கிறது பார்க்குறோமா? என்ன பண்ணுவாங்க? வச்சு சமைப்பாங்க இல்லையா? அப்போது இதில் பாருங்கள், உண்டி அப்படின்னு வருதா? சமையல், சாப்பாடு. அதாவது தணியாத உண்டி விருப்பம் உள்ளவள், அதாவது அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். இவங்க அந்த கொல்லியை வச்சு சமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவ வந்து அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். அதான் கொல்லா கொல்லி அப்படின்னா, கொல்லா கொல்லின்னா ரொம்ப அதிகமாக அப்படியே வந்து இந்த கொல்லி வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி. அடுப்பில் வச்சு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி. ஓகே, அடுத்து கொல்லி சொருகுதல். கொல்லி சொருகுதல் அப்படின்னா அதான் அடுப்பு வைக்கிறது தான். இது வந்து ஃபுல் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம கொல்லின்றதை வச்சு மட்டும் பார்த்தோம். இது வந்து கொல்லி சொருகுதல் அப்படின்னா அதை தீ வைக்கிறது, தீ வைக்கிறது, கேடு செய்கிறது, கேடு செய்கிறது. இப்போ கொல்லி சொருகுதல் அப்படின்னா அது வந்து ஒரு அபசகுணம் மாதிரி பார்க்குறாங்க, கேடு செய்கிறது அப்படின்ற மாதிரி. ஓகே, அடுத்து கோகு தட்டுதல். கோகு தட்டுதல் நீங்கள் பிரித்து பாருங்கள். கோ தனியாக கூ தனியாக பிரிச்சுக்காங்க. கோனா என்ன? அரசன். அரசன் இல்லையா? கோனா அரசன். அந்த அரசனுக்கு தட்டுதல் என்னது? நம்ம வந்து இப்போது அவன் வரான் அப்படின்னா வந்து கை தட்டியோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை தட்டி, ட்ரம்ஸ் தட்டி அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ வந்து நல்லா ஆர ஆரவாரமாக அவங்கள வந்து வரவேற்போம். அப்போது ஆரவாரம் செய்தல். கோவுக்கு தட்டுனா ஆரவாரமாக இருக்கும் இல்லையா அந்த இடமே. அரசனுக்கு நல்லா தட்டி ஆரவாரமாக வந்து வரவேற்போம்.
அடுத்து கோடான கோடி. கோடான கோடி கோடான கோடி அப்படின்றதுனா வந்து பல கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய கோடி கணக்கில் சொத்து இருக்கிறது, கோடான கோடி வச்சுருக்கான் அப்படிம்பாங்க. அடுத்து கோட்டி கொள்ளுதல். கோட்டி கொள்ளுதல் அவையில் பேசுதல். கோட்டி கொள்ளுதல்னா அவையில் பேசுதல். இதுக்கு ஷார்ட்கட் எப்படின்னா, இப்போ இந்த இந்த பாருங்கள், இதையுமே வந்து பிரிச்சுக்கலாம். கோட்டு டீ அப்படின்னு வச்சுக்கலாம். கோட்டு டீ. இப்போ கோட் வந்து யார் போடுவா? வக்கீல் போடுவாங்க. கோட் வந்து வக்கீல் போடுவாங்க. இப்போ கோட்டு டீ, டீ குடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க? கோட்டி அப்படின்றது கோ அந்த வக்கீல் வந்து டீ குடிச்சிட்டு அந்த இதில் போயிட்டு பேசுவாங்க இல்லையா, கோர்ட்டில் போயிட்டு பேசுவாங்க. அந்த அவையில் பேசுதல். கோட்டு போட்டுக்கிட்டு அவையில் போயிட்டு பேசுவாங்க. கோட்டு போட்டுக்கிட்டு அவையில் போயிட்டு பேசுவாங்க. அடுத்து கோணல் மாணல். கோணல் மாணல்னா தாறுமாறாக போகிறது, தெரிஞ்சது தான். அடுத்து கோபுரம் தாங்கி. கோபுரம் தாங்கி. இப்போது நான் தான் இந்த குடும்பத்தையே தாங்குறேன் அப்படிம்பாங்க இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தை வந்து நான் தான் வந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறது, அது வந்து ஓரளவுக்கு அக்செப்டபிள் தான். ஓகே, அவங்க தான் பார்த்து பார்த்துக்கிறாங்கன்றது ஒத்துக்கலாம். ஆனால் இந்த கோபுரம் தாங்கி அப்படின்றது, கோபுரம் நான் தான் இந்த கோபுரத்தையே தாங்குறேன் அப்படின்றது. கோபுரத்தை யாருனாலாச்சும் தாங்க முடியுமா? அது எவ்வளோ வெயிட் இருக்கும்? கோபுரத்தை வந்து யாராலையுமே வந்து தாங்க முடியாது. அப்போ அது வந்து அவங்க வந்து உண்மையை பேசுகிறாங்களா? இல்லை, பொய் பேசுகிறாங்க. அதான் காரிய பொறுப்பாளியாக நடிக்கிறவங்க. நடிப்போன், காரிய பொறுப்பாளியாக நடிப்போன். நான் தான் இந்த விஷயத்தையே வந்து முழுசாக பாதுகாக்கிறேன், தாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு, நான் என்கிட்ட தான் இந்த பொறுப்பு இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அடுத்து கோமாளி கூத்து. கோமாளி கூத்துன்றது நகைப்பு விளைவிக்கும் செயல். கோமாளினாலே நகைப்பு தான், நகைப்பு விளைவிக்கும் செயல். கோயில் பெருச்சாளி. கோயில் பெருச்சாளின்னா கோயில் கோயில் சொத்தை வந்து திருடுறவங்க. கோயில் சொத்தை திருடுறவங்கள தான் கோயில் பெருச்சாளின்னு சொல்லுவாங்க. அடுத்து கோலக்காரன். கோலக்காரன் அப்படின்னா இப்போது தெருவில் வந்து சிலர்லாம் வந்து அவங்களுடைய ஒரு அதே வந்து ஒரு வியாபாரம் மாதிரியோ இல்லைனா வந்து அவங்க அவங்களால முடியல, அந்த ஒரு விஷயந்தான் முடியும். இப்போ வந்து எது ரோட்டில் வந்து பெயிண்ட்லாம் பண்ணி வச்சுட்டு அதுக்காக வந்து நம்ம காசு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா சிலர்லாம். அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்கள கோலக்காரன் வச்சுக்கலாம். அவங்க கோலக்காரன் தான். அவங்கள வந்து நம்ம எப்படி வந்து பார்ப்போம்? கேலியாக பார்ப்போம். கேலியாக பார்ப்போம் இல்லையா? அப்போ கேலிக்காரன். கோலக்காரனை நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா கேலியாக பார்ப்போம், கேலிக்காரன். இது வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, அப்படி நம்ம வந்து ஷார்ட்கட்காக அப்படி வச்சுக்கலாம். ஓகே. அடுத்து கோலம் காணுதல். கோலம் காணுதல் இதுக்கு பாருங்கள், இப்போது புதுசாக வந்து ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அவங்க ஒய்ஃப் வந்து பு முத முதல்ல போயிட்டு வாசலில் கோலம் போடுறாங்க. அப்போ கோலத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டுவாங்க. அப்போ அந்த விஷயம் வந்து அவங்க அழகாக போட்டிருப்பாங்களா? அவங்க ஒரு டேட் லிட்டில் பிரின்சஸ்ன்னு வச்சுக்கலாம். அவங்க அழகாக போட்டிருப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அப்போது அந்த ஹஸ்பண்ட் வந்து அதை பார்க்குறது அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குமா? கிடையாது. அவங்க வந்து ரொம்ப அசிங்கமாக போட்டு வச்சுருப்பாங்க அந்த கோலத்தை. அவர் பார்த்துட்டு அது வந்து அழகாக இருக்குன்ற மாதிரியான ஒரு ரியாக்ஷன்லாம் வந்து அவர் கொடுக்கணும் இல்லையா? அப்போது அது அவருக்கு வந்து எப்படியான ஒரு செயல்னா துன்பத்திற்கு உள்ளாக்குதல். அது வந்து ஒரு துன்பம், ஒரு துன்பம் துன்பகரமான ஒரு நிலைமையில வந்து அவர் ஹஸ்பண்ட் வந்து இருப்பார். ஸோ துன்பத்திற்கு உள்ளாக்குதல். கோலம் காண சொல்லி அவங்க ஒய்ஃப் கூட்டுன்னு கோலம் பாருங்க அப்படின்னு சொல்லி கூட்டுன்னு போகிறாங்க, அதான் கோலம் காணுதல். அவருக்கு அது துன்பத்திற்கு உள்ளாக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ துன்பத்திற்கு உள்ளாக்குதல். அடுத்தது கோலாகலம். கோலாகலமாக இருக்கிறது. திரு திருவிழாலாம் வந்து கோலாகலமாக நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? கூக்குரல் ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது. அடுத்து கோலாகலம் பண்ணுதல். கோலாகலம் பண்ணுறது. பசங்கள்லாம் வந்து இப்போ கோலாகலம் அப்படின்னாலே திரு திருவிழா கோலாகலமாக நடந்துச்சுன்னு சொல்லுவோம். இதே வந்து பசங்களை தான் வந்து கோலாகலம் பண்ணுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கோலாகலம் பண்ணுறது, ஒழுங்கினமாக வந்து நடக்கிறது. இதில் பண்ணுதல்னு வந்துடுச்சு இல்லையா? அப்போ கோலாகலம்னாலே ஒரு ஆர்ப்பாட்டமாக நடக்கிறது. அது வந்து ஒரு ஒழுங்கான முறையில் நடக்குமா ஆர்ப்பாட்டம்னா? கண்டிப்பாக கிடையாது. ஒழுங்கீனமான முறையில் தான் வந்து நடக்கும். அடுத்து கவுளிகட்டாய் சொல்லுதல். கவுளிகட்டாய் சொல்லுதல். கவுளினா என்ன? பல்லி. கவுளினா பல்லி. அப்போது கவுளி, இந்த கவுளி வந்து கத்துது அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவோம், நல்ல விஷயம் சொல்லுவோம், இல்லை கெட்ட விஷயம் சொல்லுவோம். அது அந்த நேரத்தில் வந்து உச்சி கொட்டிருச்சு அப்படின்னா அதான் வந்து கவுளி கத்துறது. அப்போ உச்சி கொட்டிருச்சுன்னா அது வந்து என்ன என்னன்னு நினைப்பாங்க, அது சொல்கிறது கரெக்டுன்னு நினைப்பாங்க. ஸோ இது வந்து நடந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அது வந்து ஒரு குறி சொல்கிற மாதிரி, குறி சொல்கிறவங்க சொன்னால் நடந்துரும், உண்மைதான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நினைப்போம்ல, அதே மாதிரி தான் இதுவும். குறி சொல்லி ஏமாற்றுதல், குறி சொல்லி ஏமாற்றுதல். சகட்டியாக. சகட்டியாக அப்படின்னா இப்போ கட்டியாக அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். சா விட்டுடலாம். கட்டியாக அப்படின்னா மொத்தமாக ஒரு அப்படியே அந்த மொத்த ஒரு வெல்லம் கட்டி இருக்குது அப்படின்னா அந்த வெல்லம் கட்டி ஃபுல்லாக ஒரு கட்டியாகவே எடுத்து வச்சிருவா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஆமாம், ஃபுல்லாக கட்டியாகவே எடுத்து வச்சிரு. அப்போ கட்டியாக அப்படின்னா மொத்தமாக. அடுத்து சக்கரம் சுற்றுதல். சக்கரம் சுற்றுதல். இப்போது சக்கரம் சுற்றுதல்னா கைத்தறி நெசவு பண்ணுவாங்கள்ல, காந்தி தாத்தாலாம் சக்கரம் சுற்றுற மாதிரி வந்து வச்சுருப்பார். அப்போது அது வந்து மிஷின் மிஷினில் வந்து இப்போது துணியெல்லாம் வந்து ரெடியாகி வர்றது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் வந்து கைத்தறி நெசவு பண்ணி அந்த சக்கரத்தை சுற்றி அந்த துணியை வந்து நெய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இப்போ மிஷின் வந்துடுச்சு. ஸோ பெரிதும் துன்புறுதல். சக்கரம் சுற்றுதல்னா பெரிதும் துன்புறுதல். அடுத்து சக்கை வாங்கு வாங்குதல். சக்கை வாங்கு வாங்குதல் அப்படின்னா இப்போது நம்ம இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது வந்து நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுட்டேன்னா செம்மையாக அடிச்சிட்டாங்க அப்படின்ற மீனிங்கில் வந்து நம்ம போடுவோம். ஆப்ஷன்லேயுமே வந்து வைக்கலாம். அது மிக கொடூரமாக அடித்தல், இல்லைன்னா வந்து அடித்தல்னே கூட வைக்கலாம். வாங்கு வாங்குதல் அப்படின்னா வந்து அடித்தல்னே வைக்கலாம் ஆப்ஷனில். ஆனால் வந்து அடித்தல் கிடையாது, பேசுதல் வரணும். கடிந்து பேசுதல். இது எப்படின்னா இப்போது சக்கை முன்னாடி இருக்கிற அந்த சக்கைன்ற வார்த்தையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சக்கைனா என்ன? கரும்பு சக்கையெல்லாம் இருக்கும்ல, கரும்பு சக்கை, இப்போது வீட்டில் அப்பா வந்து அம்மா வந்து கரும்பு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. ஆனால் அவர் போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்துட்டார்? சக்கையை வாங்கிட்டு வந்துட்டார். அப்போ சக்கையை வாங்கிட்டு வந்தால் அம்மா என்ன பண்ணுவாங்க? அப்பாவை அடிச்சிருவாங்களா? கிடையாது. சக்கையை வாங்கிட்டு வந்தால் ரொம்ப கோவமாக வந்து அம்மா அப்பாவை திட்டுவாங்க. அப்போ மிக கடிந்து பேசுதல், ரொம்ப கடிந்து பேசுவாங்க. சக்கையை வாங்கிட்டு வந்துட்டா, கரும்புக்கு பதிலாக சக்கையை வாங்கிட்டு வந்துட்டா மிக கடிந்து பேசுவாங்க. அடுத்து சடை வாருதல். இப்போது அதே தான், அம்மா வந்து நம்ம இப்போ நம்மளே தலை வாரிக்கிட்டோம்னா நமக்கு கையெல்லாம் வந்து வலிக்கும், பின்னாடி கொஞ்சம் பின்னாடி பின்ன போ பின்ன போகும்போது வலிக்கும். இப்போ சடை வாருதல் வந்து அம்மா வாரி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சடை வாருதல்னா அம்மா வாரி விடுறாங்க, நம்ம முன்னாடி உட்காந்துட்ருப்போம். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா வந்து சுகமாக உட்காந்துட்ருப்போம். அம்மா தலைவாரி எண்ணெய் வச்சு தலைவாரி விடுவாங்க, நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்போம். இளைப்பாறுதல், சடை வாருதல் டைமில் நம்ம இளைப்பாறிட்டுருப்போம், இளைப்பாறுதல். சடை விழுதல். இப்போது கோயிலுக்கெலாம் வந்து இது பண்ணிட்டு சடை அது தலை சீவாமல் விட்டுருவாங்க. அந்த முனிவர்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அப்போ சடை விழுந்து போயிருக்கும் அந்த முடி. அது வந்து ஒன்றுத்துக்காவது யூஸ் படுமா? அதில் வந்து அவங்க ஏதாவது ஹேர் ஸ்டைல் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. அது அப்படியே தான் இருக்கணும், மொட்டை தான் அடிக்கணும் அவங்க. ஸோ அப்படின்னும் போது சடை விழுதல் அப்படின்னா அது யூஸே ஆகாது, பயன்படாது போதல், பயன்படாது போதல். சட்டத்திட்டம். சட்டத்திட்டம்னா சட்ட ஒழுங்கு. சட்டம் தட்டுதல். சட்டம் தட்டுதல் அப்படின்னா நம்ம இந்த நம்ம வீட்டில் ஒரு ஓட்டு வீடுலாம் இருக்கும்போது டைமில் நான் சட்டம் இருக்கும் இல்லையா, ஓடுங்களுக்கு வந்து சட்டம் வச்சு தான் வந்து ஓடு வைப்பாங்க. அந்த சட்டத்தை வந்து நம்ம தட்டுறோம்னு வச்சுக்கலாம். அந்த சட்டத்தை தட்டினா அதுலேருந்து செல்லெல்லாம் வந்து கீழே விழும். செல் அரிச்சிச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த செல்லு கீழே வந்து விழும். அப்போது அது வந்து அதில் வந்து புழுலாம் இருக்குன்ற மாதிரி கூட வச்சுக்கலாம். செல்லு விழுது, புழு விழுதுன்ற மாதிரி வச்சுக்கலாம். அந்த சட்டத்தை தட்டினா புனுகு வழிதல். புனுகு அப்படின்றத நம்ம புழுன்னு வச்சுக்கலாம். புனுகு வழித்தல், வழித்தல். ஓகே, அடுத்து சட்டி எடுத்தல். சட்டி எடுத்தல்னா பிச்சை எடுக்கிறது, இரத்தல். சட்டை பண்ணுதல். பெரியவங்களாம் சொல்லுவாங்க, எங்கன்னா சட்டை பண்ணுதா பாரு, சட்டை பண்ணுதா பாரு அப்படின்னா வந்து நம்ம சொல்கிறத வந்து காது கொடுத்து கேட்குதா பாரு, நம்ம சொல்கிறத செய்தா பாரு அப்படின்றதுக்கு தான் வந்து சட்டை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போது பொருட்படுத்துறது, சட்டை பண்ணுதா பாரு அப்படின்னா வந்து நம்மளை பொருட்படுத்துதா பாருன்ற மாதிரி, நம்ம சொல்கிற எதுவுமே வந்து கேட்கலன்னு திட்டுவாங்க. அடுத்து சண்டை பிடித்தல். சண்டை பிடித்தல்னா கடிந்து கூறுதல், சண்டை போடுறது. சத சதப்பு, சத சதன்னு இருக்குது, அந்த ஈரமாக இருக்கிறது தான் சத சதன்னு இருக்குது, இதெல்லாம் ஜென்ரலாக தெரியும். ஈரப்பற்று. சந்தியில் இழுத்தல். இங்கே பாருங்கள், சந்தி அப்படின்னா வந்து ரோடு தானே. ச சந்தினா ரோடு தான் நம்ம சொல்லுவோம். இப்போது சந்தியில் இழுத்தல்னா ரோட்டுக்கு இழுக்கிறது. இப்போது ரிலேஷன்ஸ்குள்ளே சண்டை வந்துடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தெருவில் வந்து சண்டை போடுவாங்க. அப்போது சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மேலேயுமே வந்து பழிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது பழிப்பிற்கு இடமாக்குதல். சந்தியில் இழுத்தல் அப்படின்னா பழிப்பிற்கு இடமாக்குதல். ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வந்து பழி பேச பழி சொல்லிக்குவாங்க சண்டையில், ரோட்டில் வந்து சண்டை போடும்போது, அதை பழிப்பிற்கு இடமாக்குதல். அடுத்து சந்தியில் நிற்றல்.
ஏதாவது சொல்லுவாங்க வீட்டில் பெரியவங்க, அதை நம்ம கேட்கல அப்படின்னா இதே மாதிரி கேட்காம ப இருந்துட்டு இருந்தீங்கன்னா நீ வந்து நடுத்தெருவில் தான் நிற்க போகிற ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் நீ நடுத்தெருவில் தான் நிற்க போகிற அப்படிம்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம அவங்க சொல்கிறத கேட்டிருந்தோம்னா அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம யார் சொல்கிறதையுமே கேட்கல, நம்ம இஷ்டப்படி தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்னா அதுக்கப்புறம் நமக்கு யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா? நமக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைப்பாங்களா? யாருமே வந்து வரமாட்டாங்க. அப்போது நம்ம வந்து நடுத்தெருவில் போய் நிற்கிறோம் அப்படின்னா நம்ம கூட யாராவது இருந்திருந்தாங்கன்னா நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து போயிருக்க மாட்டோம். அந்த டைமில் நமக்கு ஆதரவுன்றது யாருமே இருக்க மாட்டாங்க. நடுத்தெருவில் நிற்கும் போது ஆதரவு இன்றி இருத்தல். சந்தியில் நிற்றல்னா ஆதரவு இன்றி இருத்தல். ஓகே, அடுத்தது சந்து சொல்லுதல். சந்து சொல்லுதல் அப்படின்னா இந்த சந்து வந்து சந்தில் சந்தில் போயிட்டு சொல்கிறதுன்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தூதர் இருக்காங்க, ஒற்றர் இருக்காங்க. அந்த ஒற்றர் வந்து ஒரு ஒற்றன் ஒட்டு கேட்குறதுக்காக நடு ரோட்டில் போயிட்டு ஒற்று கே ஒட்டு கேட்க முடியுமா? இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்து பொந்துல எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒட்டு கேட்டு சொல்லுவாங்க போயிட்டு. அதான் சந்து சொல்லுதல் அப்படின்னா சந்து பொந்துலெல்லாம் வந்து கேட்டு எடுத்துகிட்டு போயிட்டு சொல்கிறது யார்? தூதர், அதாவது ஒற்றன். ஓகே, அப்போ சந்து சொல்லுதல் அப்படின்னா தூதராகி செய்தி அறிவித்தல். சந்து பொந்து, சந்து பொந்துன்னா மூலை முடுக்கு, பொந்து புடைகள். ஓகே, இது தெரிஞ்சது தான். சப்பானி கொட்டுதல். சப்பானி அப்படின்னா நம்ம அந்த பத்து பருவத்தில் வந்து ஒரு பருவமாக சப்பானி பருவம் வந்து படிச்சிருப்போம். சப்பானி அப்படின்னா கையை தட்டுறதுக்கு பேர். குழந்தை வந்து கையை தட்டுற அந்த ஒரு பீரியடு தான் வந்து சப்பானி அப்படின்ற பீரியடாக வந்து சொல்லுவாங்க. சப்பானின்னா கை கொட்டுதல், சப்பானி கை கொட்டுதல். சப்பக்கட்டு கட்டுறது, சப்பக்கட்டி கட்டி பேசுறது அப்படின்னா ஃபுல்லாக குறையா சொல்கிறது அவங்கள பற்றி. சப்பக்கட்டுன்னா குறையா சொல்கிறது. சரக்கு அவிழ்தல். சரக்கு அவிழ்தல்னா பொய்யான செய்தியை கூறுதல். சரக்கு அவிழ்தல், ஆமாம், அவு சொல் சொல்லு உன் சரக்கு அவுத்து விடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா வெறும்னே பொய்யா புளிக்கிட்டு திரியிறாம்பா அப்படிம்பாங்கல்ல, அதுதான் சரக்கு அவிழ்தல் அப்படின்னா பொய்யான செய்திகளை கூறுதல். இப்போ பசங்கள்லாம் வந்து பேசும்போது கூட அவன் வருவான் பாரேன், வந்து அவன் சரக்கு அவுத்து விடுவான் பாரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து வந்து உண்மையே பேச மாட்டான், அவன் வந்து அப்படியே பொய்யா புளி பொய்யா சொல்லிகிட்டு இருப்பான். அதுதான் வந்து வந்து சரக்கு அவுத்து விடுவான் பாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு ஃபார்ட்டி மரபுத்தொடர்கிட்ட வந்து பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் படித்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்றது வந்து தெரியாது இல்லையா? ஸோ நான் வந்து ஒரு ஒரு அஞ்சு கொஷின் கேட்குறேன், உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கள், ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின், கொம்மை கொட்டுதல். கொம்மை கொட்டுதல், கொம்மை கொட்டுதல். ஆன்சர் ஞாபகம் வருதா? கொம்மை கொட்டுதல். அடுத்து கோலம், கோலம் பண்ணுதல், சாரி கோலம் காணுதல், கோலம் காணுதல், கோலம் காணுதல். அடுத்து சந்தியில் நிற்றல், சந்தியில் நிற்றல்.
சந்தியில் நிற்றல். கொல்லா கொள்ளை, கொல்லா கொள்ளை, கொல்லா கொள்ளை. சக்கை வாங்கு வாங்குதல், சக்கை வாங்கு வாங்குதல், சக்கை வாங்கு வாங்குதல். ஞாபகம் வருதுங்களா? எல்லாமே வந்து ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ shortcuts எல்லாமே நல்லா தான் இருந்தது, ஞாபகம் வந்திருக்கும். யாருக்கெல்லாம் ஃபுல்லாக ஆன்சர் தெரியுது அப்படின்னா அவங்க வந்து ஃபுல் வீடியோவும் நல்லா அப்சர்வ் பண்ணி வாங்கியிருக்கீங்க. ஸோ ஒரு ரெண்டு டைம் இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு டைம் கேளுங்க, நல்லா வந்து மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். அப்படியே எக்ஸாமுக்கு போனாலே வந்து அட்டன் பண்ண முடியும். ஆப்ஷன்ஸ் பார்த்தா ஈஸியாக எலிமினேட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்காக உட்காந்து ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த வீடியோவை வந்து பாருங்கள், ஆன்சர் பண்ண முடியும். Thank you.